பாப்பா வாங்கம்மா, வாங்க வாங்க. தம்பி தம்பி தம்பி, அவ தான் எனக்கு பாப்பா, நான் தான் பொண்ணு புருஷன். ஆமா தம்பி, பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய ஏறி அடிக்கணும், ஏறி அடிக்கணும், ஏறி அடிக்கணும், ஏறி அடியா, ஏறி அடி, ஏறி அடி, ஏறி அடி, ஏறி அடி.
அண்ணே, என்னை அப்பா திறந்து இவ்வளவு வாடி அடிக்கிறீங்களே, எவ்வளவு வாடி அடிச்சிருக்க? அதே அடி அவங்கள ஒத்தடி அடிச்சியானு, ஒத்தடி அடிச்சியா? அவளை அடினே முத, அவளை அடிச்சு முத பேர் வாங்கினே. ஆ.
அண்ணே மைக் செட் அண்ணே, இதுல மைக்ல சவுண்ட் இல்ல, வச்சு விடுங்க. மைக் ஆஃப் ஆயிருச்சு. நீ அடிக்க மாட்டடா பொண்டுக பயல. நான் வர மாட்டேன்டா, நீ அடிப்ப.
இந்த குடும்ப சண்டையெல்லாம் மறந்துட்டு, குடும்ப சண்டையை மறந்துட்டு அடிக்கணும்.
தொட்டு மட்டும் என்ன தேவையான
நான் தொட மாட்டேன், நீயே தொட்டுக்க.
நில்றா நில்றா நில்றா, நான் சொல்றத கேட்டாருடா.
சொல்றா.
அவளுகளை எப்படி அடிச்சியா அதே அடியனை தொட்டு வைக்கணும்.
இதான் அப்படியே
அப்பா அட பொண்ணு நாயே, எப்படி அடிக்க அடி பொத்த கிழிக்குதுடா.
பொண்டு ஆடுறேன். 4 பொண்டாட்டி வச்சிருக்கேன், என்னைய பார்த்தா நீ பொண்டு ஆடுற.
அவன் அடிக்கிறான். அது யாருடா? இங்க வா, இங்க வா.
ஏப்பா ஒரு 50 ரூபாய்க்கு டவுசர் வாங்க முடியலையா? நீ 4 நாளைக்கு நீ சாராயம் குடிக்க மாட்ட. 4 நாளைக்கு நீ சாராயம் குடிக்க மாட்ட. ஆட்டி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனுக்கு மானே மாங்குயிலே. ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனுக்கு மானே மாங்குயிலே. உன்னை நானே மாங்குயிலே, அடே நானே மாங்குயிலே, உன்னை நானே மாங்குயிலே. அடமாதா அடி போலதான் அடி இருந்தா போல அடுக்கிறது துடிக்கிறது. ஆடி மாச ஆடி மாச காத்தனுக்கு ஆடி கொஞ்சம் சேத்தனுக்கு நானே மாங்குயிலே, உன்னை நானே மாங்குயிலே. ஈச்சமல பாய் விரிச்சு என்னை கட்டி தண்ணி குடிச்சு உனக்கு நான் பார்த்தாரு சிங்காரு அம்மா. ஆ ஆ ஆ ஆ. ஈச்சமல பாய் விரிச்சு எனக்கு கட்டி தண்ணி குடிச்சு உனக்கு நான் பார்த்தாரு சிங்காரு அம்மா. மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க என்ன, மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க என்ன. அடி கொஞ்சம் சேத்தனுக்கு அடி புள்ள சேத்தனுக்கு அடி புள்ள சேத்தனுக்கு நானும் கூட துடிக்கிற துடிக்கிற. ஆடி மாச ஆடி மாச காத்தனுக்கு ஆடி கொஞ்சம் சேத்தனுக்கு நானே மாங்குயிலே, உன்னைத்தானே மாங்குயிலே. எம்மா எம்மா ஏய் எம்மா எம்மா ஏய் எம்மா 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 எம்மா. மேலமாசி வீதியிலே மாடி விட்டு மெத்தையிலே ஓரக்கண்ணல் பார்த்தவராம் யாரு சிங்காரு அம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ. மேலமாசி வீதியிலே மாடி விட்டு மெத்தையிலே ஓரக்கண்ணல் பார்த்தவராம் யாரு சிங்காரு அம்மா. நாலு கூட நானா சின்ன நானு இல்லாட்டி நானே சின்ன நாலு கூட நானா சின்ன நாலு கூட என்ன அத்த வத்த ரத்தினமே அதை கேட்ட முத்தாரமே. ஆ ஆ ஆ. அத்த வத்த ரத்தினமே அத்த வத்த ரத்தினமே. ஆடி மாச ஆடி மாச ஆடி மாச காத்தடிக்க மாடி புள்ள சேத்தனுக்க மானே மாங்குயிலே, உன்னைத்தானே மாங்குயிலே.
ஆடி மானே மாங்குயிலே, உன்னை நானே நினைச்ச குயிலே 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 குயிலே. ஏம்மா நீங்க ஒவ்வொருத்தையா நடந்து வாங்க, ஒவ்வொருத்தையா நடந்து வா, நடந்து வா. ஒவ்வொரு நடையும் பார்க்கணும். ஏய் நீ வாடி, நீ இவ்வளவு நடக்க விடணுமா? நீ போ.
ஏமா ஏமா, பெண்கள் வந்து அப்படியே நடைய பார்த்து உங்களை ஆசைப்படுறாங்க.
லாஸ்ட்
நீங்க எத்தனை வந்திருக்கீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
எத்தனை பேர் வந்திருக்காங்க? 4 பேர் வந்திருக்காங்க. கண்ணு தெரியல, வாயிலே குத்த 6 பேர் வந்திருக்காங்களே. அப்படியே பின்ன பிள்ளையோட நடையழகும், அவன் நடையழகும். ஏய் தாய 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 தாய் தாய் தாய். அவன் நடையழகும், அவன் உடையழகும், முன்னழகும் பின்னழகும், முன்னழகும் பின்னழகும். இந்தா ஓ இந்தா ஓ இந்தா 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 இந்தா. ஆஹா, ஏமா வீட்டுக்கு மூத்தவன் யாரு? வீட்டுக்கு மூத்தவன் யாரு? அந்த பச்சையை முதல் நடக்க சொல்லு. ஏமா ஒரு டிரைவர் ஒரு வண்டியை ஓட்ட முடியும், ஒரு ஒரு வண்டியா வாங்க பிளீஸ், நீங்க நடந்து வாங்க. உன்னுடைய நடைய பார்க்கும்போது அவன் நடையழகும், ஏன் நடையழகும், அவன் உடையழகும், அவன் காலழகும், அவன் மண்டையழகும், இவன் தொண்டையழகும், இவன் பூ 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 பூ. ஐயோ, உன்னைக்கு ஒன்னும் யூடியூப்ல போட்டுட்டாக்க தேவையா, நீ ஆட மாட்டார். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க நடந்துட்டீங்க. அடுத்த பிள்ளை, அடுத்த பிள்ளை, அடுத்த பிள்ளை நடக்க சொல்லு, அடுத்த பிள்ளை நடக்க சொல்லு. அடுத்து பார்த்து பார்த்து.
ஆ ஆ ஏமா பொம்பளை பிள்ளை, அடுத்து ரெண்டாவது நீங்களா? உங்க நடைய நாங்க பார்க்கணும். அவன் நடையழகு ஏ ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த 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 ஏ அட நடையழகு ஏ ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த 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 ஏ ஏ இந்த ஏ இந்த ஏ உங்க அம்மா ஏ உங்க ஆத்தா ஏ பூட்டு.
ஏம்மா உன் புருஷன் எங்க இருக்கான்? உன் புருஷன் எங்க இருக்கான்? வெளிநாட்டுல இருந்தேன்டா நீ இப்படி ஆடலாம். உன் புருஷன் வெளிநாட்டுல இருந்தா ரைட்டுமா ரைட்டுமா. அந்த தேவடியெல்லாம் இப்போ புருஷனை கையிலேயே வச்சு திருறா. நீ நடந்துட்ட. அடுத்து அடுத்து. அடே அப்பா, வாத்தல் வாத்தலை போட்டு வதக்க ஒன்னு நான் சந்துக்குள்ள கூட்டு போய் நான் ஓப்பன் பண்ணேன். அங்க நிக்கிறவர் முன்னாடி பல்லும் இல்லாம ஒண்ணும் இல்லாம இப்படி வாயில வாயை வச்சே அடிச்சிட்டு போறான். ஏப்பா எங்கிட்ட வாயை வச்சே இப்படி குத்துனியா? வாயை வச்சே அடிச்சிட ஆத்த எங்கிட்ட டவுசரோட போடாம இருக்க, நீ எங்கிட்ட குத்த போற? அவன் நடையழகும், என் நடையழகும். ஆஹா ஆஹோ, அடி அடிக்கி இருக்குது துடிக்குது, அடிக்கி இருக்குது துடிக்குது, அடிக்கி இருக்கு.
வீட்டுல சும்மா தெரியுமா? அடுத்து அடுத்து அடே அப்பா கொக்கால போட்டு வதக்க. நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரி, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி, இவன் நடையும் இவ உடையும், இவன் நடையும் இவ உடையும் நல்ல சலக்க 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 சலக்கு குமுக்கு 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 குமுக்கு. நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி, நந்தவன ராசகுமாரி. ஓ இந்தா இந்தா அவன் நடையழகும் நடையழகும். தா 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 தா. எம்மா நீ ஆற்று ஆட்டுல ரெண்டு அந்த உகளை விழுகு போப்புது. நாய் நாய் கவிக்கிட்டு போயிரும். தெரு தெருவா நாயை பிடிச்சி நீ தேடி ராவி தீரனா. ஒரு பொம்பளை எப்படி நடக்கணும் தெரியுமா? ஒரு பொம்பளை எப்படி நடக்கணும்? நீ நடக்கவே இல்லையா? நடையழகும் அடி நல்லா இருக்கு, அடி நல்லா இருக்கு. ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம் நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு. அவன் நடையழகும் அவ உடையழகும். நீ என்னமோ நோக்கமா திருற. அவளை நீ பார்த்துக்கே இருந்தா உன்னை போறப்ப வண்டியில ஏத்தி அவன் நடையழகும் தான். ரெண்டா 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 ரெண்டா. உச்சப்பட்டி கண்ணுப்புல அணக்கம் நடக்கிறா வேறு. ஏம்மா இது எப்படிம்மா உச்சப்பட்டி கண்ணுப்புல அணக்கம் நடக்கிற? ஏம்மா உச்சப்பட்டி கண்ணுப்புல. ஏம்மா ஒரு பொம்பளை எப்படி நடக்கணும் தெரியுமா? பொம்பளை குனிஞ்சத்துல நிமிராம நடக்கணும்.
எங்களை சொல்றல பொட்டுக்க சட்டி, எங்க நீ நட பாப்போம். ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை கேட்ட? யார பார்த்து என்ன வார்த்தை? ஏண்டா தேவடியான்னு என்னைய பார்த்து கேட்கலாமா?
ஐயோ அபிஷ்டு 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 அபிஷ்டு. உன்னைய பார்த்து நான் தேவடியாண்டு கேப்பனா தேவடியா?
கேட்டல்லடா, கேட்டல்ல. நடடா, எதுக்குடா அவர்கிட்ட போற? ஓய், எப்படி நடக்கணும்? நிமிராம வச்சுக்கோ. வைய எங்க இன்னொன்னுங்க? சால்வ சால்வ சால்வை கொடு. இந்தா, இந்தா, ஏய் வெண்ண. கடைசியில உன் ராதா கூட தான் உனக்கு செட் ஆயிருக்கு இப்போ. ஆ எப்படி அம்மா ஒரு சைடுல வச்சிருக்க, இன்னொரு சைடு குடிச்சிட்டாரு, அதுலதான் போன பல்லா. நல்லா இருக்கு வாங்கல்லையோ, நல்லா இருக்கு பத்தலையோ, நல்லா இருக்கு வாங்கலையோ. ஏய் ஏய், எதுக்கு திறந்து திறந்து காட்டுற? இல்லாட்டா
ஏ தேவடிய முண்டை பழவட்டம் முண்டை போடா நீ போ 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 சந்துக்குள்ள. ஏய் என்னை தொடாத, என்னை தொடாத, என் சாமிக்கு சேராது.
என்ன சாமி அப்படி?
என் சாமி சின்ன சாமி. போ சாமி, அதுக்கு தான் பெருசு பெருசா ராவுற.
என் சாமி பெரிய சாமி.
போ. ஓம் வா, வாயில மண்ணு விழுக, இங்கிட்டு வா, தொலைஞ்சு வா. ஓம் உன்னைய போய் நான் கூட்டி விடுவேன்னா கூட்டி விடாமே நீயே போயிருவில்ல, எனக்கு தெரியாதாக்கா. நீ கூட்டி விட போறேன்னா பாவம், உனக்கு ஒண்ணுமே தெரியாதம்மா. போ போ போ. அபிஷேரி முண்டை எத்தனை குடும்பத்தை கெடுத்து போட்டு இங்கே வந்து ராவி தர்ற ராவுரியாக்கா. ஏய் ஏய், அடுத்த பொண்டாட்டி இப்படி பிடிச்சோன்னா நாளைக்கு ஓன் பொண்டாட்டி ஒருத்தன் பிடிப்பேன். ஆ பாவம், ஜெயிலுக்குள்ள இருக்கால என் பொண்டாட்டி, ஜெயிலுக்குள்ள இருக்கா. ஆ ஏமா வா, தொப்புல மூடு போ. இதை பத்திக்குச்சு சொருகிற இடம் கணக்கா இருக்கு. எல்லாம் பொம்பளையா உனக்கு மூடு வரலாட்டி நான் என்ன கம்பு எடுத்து குத்துறதா?
சொல்லடா, மூடதுக்கு பிடிக்காது.
மூடுறது பிடிக்காதா? இப்போ திறந்து ஓட்ட முண்டத்தோட தெரிய வேண்டியதானே. அபிஷேரி முண்டை இம்புட்டு கம்புட்டு இம்புட்டு.
வந்துட்டா பாருடா என் புருஷன்.
உனக்குத்தான் கால் வளைஞ்சு வச்சே, நீ வந்து உள்ள வரலாமா? ஓம் சுவாக. ஏ விடு, நான் சொல்றத மட்டும் சொல்லு. ஓம் சுவாக. அவரு ஏய் சாராயம் குடிக்க போய் நீ விட்டுட்டு போனீங்கன்னா வகுத்தாலேயா தான் போகும். பாப்பா இங்க வாமா.
ஏப்பா
அதாவது ஆசைப்பட்டு நேசப்பட்டு கல்யாணம் முடிச்சேன். எங்க ஊர்ல ஒரு காரியக்காரர் இருந்தார். ஊருண்ட எடுத்துக்கிட்டா எல்லா ஊர்லயும் காரியக்காரர் இருப்பாங்க.
நாட்டாம
உள்ளூர் நாட்டாமை எங்க ஊர்ல இருந்தாரு. அந்த நாட்டாமைக்கு 115 வயசு.
15 வயசா?
ஆனா அந்த பெரிய ஆம்பளைக்கு 2 பொண்டாட்டி ஒரு வப்பாட்டி.
3 பேரா?
சோம் இல்லாம கட்டில்ல வடத்து கிடக்காரு, பொழந்த மணி கிடக்காரு. கட்டில்ல வடுத்துக்கிட்டே அந்த பெரியாம்பளை புலம்புறாரு.
எப்படி புலம்புற?
அதை பார்க்கணும்,
ஏய், எதை பார்க்கணும்,
அதை பார்க்கணும்.
எதை பார்க்கணும்?
ஏம்மா சாக போற நிலைமையில எங்கிட்ட மூத்த பொண்டாட்டியை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரா அப்படின்னு நினைச்சு அந்த மூத்த பொண்டாட்டி பனை மரத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஓ நொங்கு மரத்தை நீ பாதுகாப்பு பண்ணி வை. அந்த பொண்டாட்டி மூத்த பொண்டாட்டியை வர சொல்லி மூத்த பொண்டாட்டி ஒரு டம்ளர் பால் ஊத்துறான்.
சரி,
அந்த மூத்த பொண்டாட்டி ஊத்துன டம்ளரை குடிச்சுப்பட்டு பெரியாம்பளை என்ன சொல்றாரு? நீங்களா குளிச்சாத்தானே மைக் எடுக்க போகுது, அவன் பாட்டுக்கு அப்படியே படுக்கிறது அப்படியே வாரது.
அபிஷேரி முண்டை. ஏம்மா அருமை. இந்த சின்ன பையில கூட்டுக்கா, இந்த சின்ன பையில கூட்டுக்கு வந்து உட்கார வை, நிற்க விட்டாத்த தப்பு. ஆமாம் அருமை. ஹலோ வாமா வாமா வாமா.
சொல்றா சொல்றா சொல்றா.
சொல்றான்டா, அதை வாங்க சார் போங்க சார்.
ஏலே, நீ உலகத்திலே ஆம்பளை பெருசு பெருசு பீத்தாதடா. உன் ஆம்பளை பெருசு நான் கூப்பிட்ட இடத்துல ஒருத்தர் வந்திருப்பாங்கல்ல.
ம் நானும் என் தம்பியும் சினிமா தேட்டரில் போய் படம் பார்க்கலாம்னு முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தான்.
சரி, திரைய மூடி வச்சுட்டு ஆ
திரைய மூடி வச்சிருந்தாங்க. விஜய் படம் ஓடிக்கிருக்கு. விஜய் படம் ஓடிக்கிருக்க என் தம்பி நல்லா தூங்கி கிடைக்கான்.
சரி
நான் நல்லா முழிச்சு பார்த்துக்கிட்டு டிவியை பார்க்கலாம்னு இருக்கேன்.
ஆ
மொத பல்லு படத்தை ஆரம்பிக்கிறப்ப கிர்ன்னு பல்லு அடிக்கும்ல, மொத பல்லு கிர்ன்னு அடிக்க என் தம்பி தூங்கி கிடந்து ரேச முழிச்சு பார்க்க.
ஆமா அடிக்க எது?
என் தம்பி ரேச முழிச்சு பார்த்தேன்.
சரி,
ரெண்டாவது பல்லு கிர்ன்னு அடிக்க என் தம்பி ரேச மண்டையை தூக்க.
அடிக்க மண்டைய தூக்க
மூணாவது பல்லு கிர்ன்னு அடிக்க கொக்க மக்க எந்திரிச்சு நட்டமாக நின்றுக்கிட்டேன் என் தம்பி.
அடிக்க யாரு? சரி, என்ன செஞ்ச?
உக்கார்றா உக்கார்றான்றே உட்கார மாட்டியான்.
சரி,
உட்கார்றா உட்காரன்றே உட்கார மாட்டியான்.
உட்கார மாட்டியா?
என்ன செய்வேன்?
நீ என்ன செஞ்ச?
பின்னாடி இருக்கிற ஆளுகளாம் உட்கார சொல்லி பார்த்தா உட்கார மாட்டேன்ட்டான்.
உட்கார மாட்டியா?
அருவாய் எடுத்து வெட்ட வந்துட்டாங்க.
சரி, அருண் வெட்டினாங்களா உன் தம்பிய?
அருவாய் எடுத்து தம்பியை வெட்டுன. வெட்டாம நான் என்ன செஞ்சேன், மெதுவாக என் தம்பியை அழுதுகே இருந்தேன்.
நீ என்ன செஞ்ச? ஆ
காதை பிடிச்சிக்கே கக்கூசுக்குள்ளே கூட்டு போய் 4 அடி அடிச்சும் பாரு, சொட்டு சொட்டுன்னு ஒழுக விட்டேன்.
என்னது அப்படி சொல்றியா?
வேறு வத்த கண்ணீர் தண்ணியம்பா. நீ சந்தேகப்படாதலா, சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு சாக போற.
நான் சந்தேகப்படுவேனா? உன்னே சந்தேகப்பட முடியுமா நானு? நீ எவ்வளவு பெரிய பத்தினி தெய்வம் எனக்கு.
அபிஷேரி முண்டை. நான் தந்தானே நானே நானா தந்தானா நானா நானா வந்தேனா வாரே நன்னாளா தஞ்சை அந்தோணி வரலன்ற வீட்டுக்கு போ. ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். அட உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தனனா தன தனனா தந்த தந்தனா தனனா தன தனனா தன தந்தனா தானனா தானனா தானனா. உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போவதில உன் சிரிப்பு. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போவதில உன் சிரிப்பு. நீ இருந்தா போதுமடி நான் நித்தம் ஒரு பாட்டு எழுதே. கண்ணால் கண்டால் பின்னால் மறையிறேன், பக்க வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பாக்குறேன். நீ இருந்த போது மடி நித்தம் ஒரு பாட்டு எழுத, நீ இருந்த போது மடி நித்தம். ஏய் கம்பு கூட தூக்காத, வீசுது போ. பணியாரம் வேணுமா? மணக்குதா? பூரா எங்கன பார்த்தாலும் சென்ட் அடிச்சிருக்கீங்க. இந்த கம்பு கூட்டில் மட்டும் நீங்க அவ்வளோ சென்ட்டு அடிக்க மாட்டீங்க. நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறையிறேன், பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். ஏன் கருவை காத்தோரம் காத்திருக்கும் பூமையில வாடியம்மா அடி வள்ளியம்மா அடி வாடியம்மா ஏன் வள்ளியம்மா. கண்ணூரங்கு நேரமேலா கட்டச்சி உன் நினைவா, கட்டி எனக்கு இரண்டு தலகாணிய உன் நினைவா. கண்ணுறங்கு நேரமேலா கண்மணிய உன் கனவா, கட்டி எனக்கு இரண்டு தலகாணிய உன் நினைவா. தாய்மடியை தேடுகின்றேன். 100 200 300 400 ஆத்தலை போடுறதுக்கு எங்கள் ஆத்தலை போடணும்னா 5000 வேணும்.
நான் போடணும்னா
எதுக்குன்னு எங்கள் அப்பனை போட்டு தானே இருக்க தேவையா போ. தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பா தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். நீ என்ன கண்டால் பின்னால் மறையிறேன், பக்க வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே நீ வந்து நிற்க வேணும். ஏம்மா இப்போ நான் சொல்கிறதவே நீங்கள் 3 தடவை சொல்லணும் கண்டிப்பாக. தேவடிய வாயில வச்சாலே.
கண்டிப்பா.
ஏம்மா நான் சொல்ல சொல்
தா சும்மா அசிங்கமா பேசாதடா என்ன பார்த்து.
சே சே அசிங்கமாக பேசுமா.
இவங்கெல்லாம் என்னடா நினைப்பாங்க என்ன பார்த்தா?
சே சே ஒன்னே பத்தினி பெண்ணுன்னு தான் நினப்பாங்க. ஏம்மா நான் சொல்ல சொல்ல நான் ஒரு தடவை சொன்னா நீ 3 தடவை டக்கு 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 டக்குன்னு சொல்லணும்.
ஓய் மயிலு. சரி. ஏழே 10 மடம் கூட சொல்லுவான்டா.
அந்த பிள்ளைகிட்ட கொடு முத. ஏம்மா அம்மா சுண்ணாம்பு சட்டியில,
சுண்ணாம்பு சட்டியில, சுண்ணாம்பு சட்டியில
சுண்ணாம்பு சட்டியில சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடு.
சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடு.
சுள்ளி சுள்ளி.
சுள்ளி.
வேற எதுவும் சொல்லிடாத. சு
சுண்ணாம்பு.
சு
நீ துப்பி இதை நக்கி வச்சிருப்ப.
நீ கூட உள்ள கூட விடு. சோ இல் லி சுள்ளி.
சோ
சுண்ணாம்பு சட்டியில சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடு. சுண்ணாம்பு சட்டியில சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடு.
சுண்ணாம்பு சட்டியில சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடு. சுண்ணாம்பு சட்டியில சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடு. சுண்ணாம்பு சட்டியில சுள்ளிய போட்டு சுண்ணாம்பு எடுடா. சுண்ணாம்பு.
அடே அப்பா, பரவாயில்லப்பா, கை தட்டுங்கப்பா. உன்னைய அதோட விட மாட்டேன். ஆழம் பழக,
ஆழம் பழக, அகலம் பழக,
அகலம் பழக, அம்மத்தா மகமண்ட புண்ணு மண்டை.
அம்மத்தா மக மண்டை புண்ணு மண்டை.
ஆழம் பழக அகலம் பழக அம்மத்தா மகமண்ட புண்ணு மண்டை. ஆழம் பழக அகலம் பழக அம்மத்தா மகமண்ட புண்ணு மண்டை. ஆழம் பழக அகலம் பழக அம்மத்தா மகமண்ட புண்ணு மண்டை. சொல்லு.
ஆழம் பழக அகலம் பழக அப்பத்தா மண்ண மண்டையில.
அம்மத்தா மகமண்ட புண்ணு மண்டை.
ஆழம் பழக அகலம் பழக, ஆழம் பழக அகலம் பழக அப்பத்தா மக மண்டையில புண்ணு மண்டை. ஆழம் பழக அகலம் பழக அப்பத்தா மக மண்டையில புண்ணு மண்டை. ஆழம் பழக அகலம் பழக அப்பத்தா மக மண்டையில புண்ணு மண்டை.
அருமை அருமை அருமை, சூப்பர்மா சூப்பர்மா. ஆஹா ஏம்மா,
நான் ஒன்னு சொல்ல சொல்ல இவர் எனக்கு பரிசு கொடுத்துட்டே இருக்கு.
பரவாயில்ல. 10 குச்சியில பழைய குச்சி பருத்தி குச்சி.
10 குச்சியில பழைய குச்சி பருத்தி குச்சி.
30 குச்சியில புளிச்ச குச்சி புளியங்குச்சி. அந்த பிள்ளைக்கு 2 இருக்கு. 10 குச்சியில பழைய குச்சி பருத்தி குச்சி.
ஏ இங்க பாரு, அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு லாங்குவேஜ்ல சொல்லணும். எனக்கு தமிழ்ல சொல்லியிருக்கேன், அந்த பிள்ளைக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும், அந்த பிள்ளைக்கு தெலுங்குல சொல்லணும், அந்த பிள்ளைக்கு கன்னடத்துல சொல்லணும்.
ஆமா, எங்க உனக்கு தெலுங்குல சொல்றேன்.